உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அளவில்லாத ஆசீர்வாதங்களை பரிசுத்த வேதாகமத்தில் வைத்து வைத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளான தேவனுடைய பிள்ளைகளுக்கே அவை முழுக்க முழுக்க சொந்தமாகும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க, பலப்படுத்த, சுகப்படுத்த காத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் தாம் பாவம் என்கிற திரையை போட்டு நமக்கான ஆசீர்வாதங்களை தடுத்து கொண்டிருக்கிறோம். அற்பமான குடும்பத்தில் பிறந்த சவுலை கர்த்தர் இஸ்ரவேலுக்கே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பினார். கூடவே இருந்து எல்லாவித ஆலோசனையும் கொடுத்தார். ஆனால் கர்த்தர் அமலேக்கியரை முழுவதுமாக சங்கரிக்க சொன்னார். ஆனால் சவுல் உலக ஐஸ்வர்யத்தின் மேல் ஆசை கொண்டு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தார். அந்நேரமே கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் சவுலை விட்டு நீக்கினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலில் நாம் நம்மை சீர்படுத்துவோம். நம்முடைய பாவங்களை முழுமையாய் அறிக்கை செய்து விட்டுவிடுவோம். கர்த்தரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவர் நம்மேல் வைத்த அன்பினால் அற்பரும் நீசரும் ஆகிய நம்மை அவருடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டார். இந்த மாபெரும் பாக்கியத்தை அசட்டை பண்ணாமல் பயந்து அவருக்கு கீழ்ப்படிய கடவோம். நமக்கான பாதையை நாம் சரி செய்யாமல் நாமே தடைகளை ஏற்படுத்தி கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவில்லையே, சுகப்படுத்தவில்லையே என அவரை முறுமுறுப்பதில் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்முடைய பாவங்கள் தேவனையே நம்மை விட்டு பிரிக்கிறது. அவர் பரிசுத்தர். எனவே நாமும் பரிசுத்தமாய் வாழும்போதுதான் அவருக்கும் நமக்கும் இணைப்பே ஏற்படும். அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆசீர்வாதத்துக்கான நம்முடைய ஜெபமும் கர்த்தரின் சித்தப்படி இருக்க வேண்டும். கர்த்தரின் சித்தம் என்ன? நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினால் நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பன் சொல்வதை கேட்டு கீழ்ப்படியும் பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளை கேட்காமலேயே தகப்பன் எல்லாவற்றையும் செய்வார். அதுபோல நாம் அவருக்கு பிரியமானதை தெரிந்து கொண்டு நிறைவேற்றினால் அவர் உள்ளம் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஜெபிப்போமா? எங்களை அளவில்லாமல் நேசிக்க, ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கும் தேவனே, உம்மை துதிக்கிறோம். எங்களின் ஆசீர்வாதத்திற்கான தடைகள் நாங்களே என்பதை உணர்கிறோம். அந்த தடைகளை எல்லாம் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி அப்புறப்படுத்தி எங்களை சுத்திகரியும். உம் சித்தத்தை நிறைவேற்றுகிற மகனாய் மகளாய் எம்மை மாற்றும். வெறும் உலக ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் உம்மை தேடாமல் பரிசுத்த ராஜ்யத்தை அடையும் பாக்கியத்தை தேடும் பிள்ளைகளாய் எங்களை தகுதிப்படுத்தும். எங்களை ஆராய்ந்து பார்த்து எம்முடைய உள்ளத்தை சீர்படுத்தும். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். தேவைகளுக்காக, சுகத்துக்காக, பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதற்காக கண்ணீரில் வாடிக்கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை நோக்கி பாரும். அவர்களை ஆசீர்வதியும். ஆசீர்வாதத்தின் தடைகளை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்களுடைய ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.